பூமாரி அக்கா, எனக்கு போதுங்கிறல்ல, எனக்கு அதிகமா சாப்பிட முடியாது, போதும். நீ எங்க சாப்பிட்ட? ஒரு வாய் கூட சாப்பிடல. நீ காலையில இருந்து எதுவும் சாப்பிடலன்னா மீனாமா உனக்கு இந்த குலோப் ஜாமுனாவது தர சொன்னாங்க. உனக்காக தானே ஆசை ஆசையா வாங்கி வச்சிருக்காங்க. கொஞ்சோண்டாவது சாப்பிட்டேன். யார் சொன்னா? நான் சாப்பிட தான் செஞ்சேன், எனக்கு வேணாம். நான் அந்த சாக்லேட்டை உரிச்சு சாப்பிட போறேன். இப்போ நீ அந்த சாக்லேட் என் கையில தர போறியா எப்படி? அப்போ நான் தர மாட்டேன். அப்படி சொல்லாத, ஒழுங்கா சாப்பிடு. பூமாரி அக்கா வேணான்ங்கல்ல, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிடவா? சரி, கண்டிப்பா கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிடுவியா? சரி. அப்ப நீ ஒண்ணு பண்ணு, இந்த ரெண்டு குலோப் ஜாமுனையும் அப்படியே வச்சிரு, சரியா? யாரு கேட்டாலும் கொடுத்துறாத, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன். சரி, ஓகே. குலோப் ஜாமுன் மட்டும் உனக்கு. பூமாரி, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? என்ன தீபி, பாப்பாக்கு தான் இந்த குலோப் ஜாமுனை கொஞ்சமாச்சும் சாப்பிடுன்னு கொடுத்துட்டு இருக்கேன். அது என்னது கையில வச்சிருக்க? உனக்கு சாப்பாடா? இல்ல இல்ல, மீனாம்மா தான் வாங்கிட்டு கொடுக்க சொன்னாங்க. என்னாச்சு, ஏன் சிரிக்கிற? இந்த உனக்கு தான் இட்லியும் தோசையும் தர சொன்னாங்க உங்க மீனாம்மா. எனக்கு இட்லியும் வேணாம், தோசையும் வேணாம். ஆமா, உங்க Dress என்ன இவ்ளோ காமெடியா இருக்கு? என்னது, என் Dress காமெடியா இருக்கா? ஏன், நல்லா தானே இருக்கு? உங்க Dress பாக்குறதுக்கு சரியான காமெடியா இருக்குது. பாப்பா, நல்லா தானே இருக்கு Dress, ஏன் அப்படி சொல்ற? இல்ல பூமாரி அக்கா, கொஞ்சம் பாரு, அவ Dress நல்லாவே இல்ல. இந்த Dress எல்லாம் யாராச்சும் எடுப்பாங்களா? ஏன், இந்த Dressக்கு என்ன குறைச்சலாம்? நல்லா தான் இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்குன்னு தான் எடுத்தேன். ஐயோ, உங்க Dress பாக்குறதுக்கு எனக்கு என்ன காமெடியா இருக்கு தெரியுமா? சிரிப்பா வந்துட்டே இருக்கு. தயவு செஞ்சு இன்னைக்கு ஃபுல்லா என்கிட்டே வந்துடாதீங்க, எனக்கு நல்ல சிரிப்பு வந்துகிட்டே இருக்கும். அப்புறம் ரொம்ப தான் ஓவரா பண்ணிட்டு இருக்கா. நானும் நேரத்துல இருந்து பாத்துக்கிட்டே இருக்கேன். தேவையில்லாம என்கிட்ட ஒன்னொன்னா சொல்லி மோதிக்கிட்டே இருக்குது. என்ன பண்றது இவள? இந்த பூமாரி அவ தங்கச்சின்னு ஒண்ணுமே சொல்லாம இருக்கா. ஏதாவது சொல்லலாம்ல வாயை திறந்து. அப்படியே அமைதி மூட்டானக்கு இருக்கா. உன் Dress கூட தான் பாக்குறதுக்கு செம காமெடியா இருக்குது. யாராச்சும் இப்படி கை வச்சு போடுவாங்களா? கையே இல்ல. ஐயோ பாவம். என் Dress நல்லா இல்லையோ? ஆமா, பாக்குறதுக்கு ஜோக்கர் பொம்மை மாதிரி இருக்க, சுத்தமா நல்லா இல்ல. இரு, பூமாரி அக்கா கிட்ட கேப்போம். பூமாரி அக்கா, என் Dress எப்படி இருக்குன்ட்டு சொல்லு பாப்போம். ஐயோ, தேவையில்லாம நம்மள இழுக்கிறாங்களோ அந்த ரெண்டும் சேர்ந்துக்கிட்டு. வாயை வச்சுக்கிட்டு ரெண்டும் சும்மாவே இருக்காது போலயா. தேவையில்லாத சண்டை ஏற்படுத்தி விட்டுக்கிட்டே இருக்குதுங்க. இப்போ இந்த Dress நல்லா இருக்குன்ட்டு சொன்னோம்னா தீபி கோச்சுப்பா, நல்ல இல்லைன்னு சொன்னா பாப்பா கோச்சுப்பா. என்ன செய்யறதுன்னு ஒண்ணும் புரியலையா. தீபி, குலோப் ஜாமுன் சாப்பிடுறியா? குலோப் ஜாமுனும் வேணாம், எந்த ஜாமுனும் வேணாம், சரியா? நான் கேக்குறதுக்கு மட்டும் பதில் சொல்லு. யாரு Dress நல்லா இருக்கு? என் Dress நல்லா இருக்கா இல்ல இவ Dress நல்லா இருக்கா? இப்ப நீ சொல்ல போறியா என்ன? தீபி தீபி, எனக்கு சத்தியமா தெரியல யார் Dress நல்லா இருக்குன்னு. தயவு செஞ்சு இந்த பிரச்சனை இப்படியே விட்டுற. அதான் பார்த்தேன், நீ சொல்லவே மாட்டே, எனக்கு நல்லா தெரியும். உனக்கு உன் தங்கச்சி Dress தான் நல்லா இருக்கணும்னு சொல்லணும்னு தானே ஆசை. சொல்லு, யாரு Dress நல்லா இருக்குன்னு. ரெண்டு பேரும் Dressம் நல்லா தான் இருக்கு.
பூமாரி அக்கா, தைரியமா சொல்லு, யார் Dress நல்லா இருக்குன்னு. அதான் உன் தங்கச்சி சொல்லிட்டாள்ல, சொல்ல. தீபி, தயவு செஞ்சு சண்டை போடாத என்கிட்ட. நான் என்ன பண்றது, நீயே சொல்ல. பூமாரி, நான் உன்கிட்ட சண்டை போட்டேன்? யாரு Dress நல்லா இருக்கு அத மட்டும் சொல்லு. எனக்கு வேற எந்த இதுவும் தேவை கிடையாது. அதுக்கு தான் பதில் நான் சொல்லிட்டேன்ல, ரெண்டு பேரோட Dressுமே அருமையா தான் இருக்கு. இதெல்லாம் என்கிட்ட சொல்லாது சரியா? யாரு Dress நல்லா இருக்கு அத மட்டும் சொல்லு. என்ன பண்றது, தீபியாவது கொஞ்சம் புரிஞ்சுப்பா. பாப்பா Dress நல்லா இல்லைன்ட்டு சொன்னா பாப்பா இப்போ அழலாம் செய்வா. அதுக்கப்புறம் மீனாமா வந்து நம்மள தான் திட்டுவாங்க. தேவையில்லாத திட்டு தீபிக்கும் சேர்ந்து தான் விடும். தீபியால தான் அவ அழுதான்னு நினைச்சுக்கிட்டு. பாப்பா இப்பதான் நல்லா சிரிச்சிட்டு வர இருக்கா. அவ Dress நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது. தீபி Dress நல்லா இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் தீபியை வேணா சமாதானப்படுத்திக்கிடலாம். அதனால தீபி Dress நல்லா இல்லைன்னு சொல்லிடுவோம். என்ன சொல்லு? பாப்பா Dress தான் நல்லா இருக்கு, தீபி Dress சுமாரா இருக்கு. Loser loser loser. இவ்ளோ திமிரு இருக்கு உனக்கு பூமாரி. என்கிட்ட இனிமே பேசவே செய்யாத சரியா? புரிஞ்சுக்கோ தீபி. என்ன ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்க? உங்க ஊருக்கு வந்துட்டோம்னு தானே நல்லா பண்ற. இவ்ளோ வேணா சொல்றவ என்ன கூப்பிட்டே இருக்க வேணாம்ல. நான் வீட்லயே நல்லா ஜாலியா இருந்திருப்பேன் இஷ்டத்துக்கு சாப்பிட்டுட்டு. உனக்காண்டி ஐயப்பாவன் வந்தேன்ல, எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும் தான். தயவு செஞ்சு இனிமே என்கிட்ட பேசிடாத சரியா? பூமாரி, பாப்பா அதை சாப்பிட்டாளா? இப்போ வேற நம்ம திருவிழாக்கு வேற போகணும். சீக்கிரமா அதை சாப்பிட சொல்றியா? மீனாம்மா, பாப்பா வந்து குலோப் ஜாமுன் சாப்பிட மாட்டேன்னு சொன்னா, இட்லி தான் கொடுத்துட்டு இருக்க. ஓ அப்படியா, சரி சரி, அப்ப இட்லியே கொடுத்துரு, கூட ஒண்ணு கொடுத்துரு சரியா? ஏம்மா, அங்க ஒண்ணு இப்ப நடந்துச்சு உனக்கு தெரியுமா? என்னடா நடந்துச்சு? அது வேற ஒண்ணும் இல்ல, இந்த தீபி அக்கா இருக்காங்கல்ல, அவங்க Dress கொஞ்சம் பாரு, சுத்த காமெடியா இருக்கு. நம்ம Dress மாதிரி நல்லாவே இல்ல. அதனால பூமாரி அக்கா கிட்ட நாங்க ரெண்டு பேரும் கேட்டோம் பாத்துக்கோ, யாரு Dress நல்லா இருக்குன்னு கேட்டோம்ல. பூமாரி அக்கா டக்குனு என் Dress தான் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அதனால தீபி அக்கா மூஞ்சி பாரு எப்படி இருக்குன்ட்டு. ஓ அப்படியா, இது வேற நடந்துகிட்டு இருக்கா. சரி ஓகே, திருவிழாக்கு போகணும், சீக்கிரம் ரெடி ஆயிட்டு வாங்க. ஆமா ஆமா, சரியான காமெடி இந்த தீபி அக்கா கூட. Dress பாரு, சுத்த காமெடியா இருக்கு. இப்படி மட்டும் திருவிழாக்கு வந்தாங்கன்னு வையே, அங்க உள்ள மாடு எல்லாமே தீபி அக்கா பின்னாடி தான் சுத்தும்னு நினைக்கிறேன். பாப்பா அப்படி சொல்லாதம்மா. தீபிமா என்னாச்சு, ஏன் அழுவுற? அவ சின்ன குழந்தை ஏதோ சொல்லிட்டு இருக்கா, இங்க பாரு, அழாத. அம்மாட்ட போறேன், இனிமே இங்க இருக்க மாட்டேன். தீபி அழாத தீபி, சாரி. நீ என்கிட்ட பேசாத சரியா? உனக்கு உன் தங்கச்சி தானே முக்கியமா போச்சு. நீ இனிமே என்கிட்ட பேசவே செய்யாத. நான் திருவிழாக்கெல்லாம் வரல, நான் உள்ள போறேன். தீபி இங்க பாரு, மீனாமாவை பாரு. என்ன?
அவ உன்னை விட சின்ன குழந்தை தானே, அவ ஏதோ தெரியாம பேசிட்டா. அவ பேசுனதுல நீ ஒன்றும் தப்பா நினைச்சுக்கிடாத தெரியா? திருவிழால நிறைய ஊஞ்சல்லாம் போட்டிருப்பாங்க. அதுவும் இல்லாம கலர் கலர் அப்பளம், அதுக்கப்புறம் கலர் கலர் முறுக்கு, நிறைய சிப்ஸ் அப்படி இப்படின்ட்டு நல்லா இருக்கும் பார்த்துக்கோ. அதுக்காண்டி தானே நீங்க இங்க வந்திருக்கீங்க. இன்னைக்கு ஒரு நாள் ஸ்கூலுக்கு கூட லீவ் போட்டாச்சு. அங்க போய் நல்லா சுத்தி பார்த்துட்டு அடுத்த நாள் நம்ம ஊருக்கு கிளம்பணும்ல. அவ குட்டி பாப்பா, அவ பேசுறதுல நீ ஒன்றும் நினச்சிக்கிட கூடாது சரியா? உன் ட்ரெஸ் அருமையா இருக்க. இந்த ட்ரெஸ்ஸுக்கு ஒரு நெக்லஸ் போட்டேன்னு வையி, எடுப்பா இருக்கும். அதை நான் உனக்கு மீனாம போட்டு விடுறேன் சரியா? நம்ம இப்போ அங்க கிளம்புவோம். நிஜமாவே என் Dress நல்லா இருக்கா மீனாம்மா? அருமையா இருக்கும் உன் Dress. பாப்பாக்கு ஒன்றும் தெரியாதுல்ல, அதனாலதான் அவ அப்படி சொல்லிட்டு இருக்கா. இதெல்லாம் நியூ மாடல் Dress, இதெல்லாம் நீ போடாம வேற யார் போட போறா சொல்லு? ஆமா, எங்க அம்மா கூட நியூ மாடல்னு தான் சொல்லி எடுத்து தந்தாங்க. இந்த பாப்பா என்னன்னு பார்த்தா நல்லவே இல்லைன்ட்டு சொல்றா. அதானே சொல்றேன், அவளுக்கு ஒண்ணும் தெரியாது, அவ சின்ன பிள்ளையில. பூமாரி ட்ரெஸ்ஸை விட உன் ட்ரெஸ் தான் அருமையா இருக்கு. இங்க பாரு, அழக்கூடாது புரியுதா? நாளைக்கு எப்படின்னா நான் அம்மா கிட்ட தானே போக போறோம். அழாத, கண்ணை தொடச்சுக்கோ. சரி மீனாம்மா. அந்த பாப்பா ஓவரா என்கிட்ட ஒண்ணுன்னா சொல்லிட்டே இருக்கா, எனக்கு எரிச்சலா இருக்கு. அவ உன்னை விட எத்தனை வயசு சின்ன குழந்தை, நீ 10ஆப்பு படிக்கிற, அவ இப்பதான் 2ஆம் கிளாஸ் தாண்ட போறா. எத்தனை படி இருக்கு பாத்தியா? அதனால அவளுக்கு தெரிஞ்சதுதானே அவ பேசுவா. நீ அதெல்லாம் போய் பெருசா எடுத்துக்கிடலாமா? சின்ன பிள்ளை பேசுது அப்படின்னு சொல்லிட்டு தூர விட்டுறணும் புரியுதா? அதுக்காண்டி திருவிழாக்கு வரமாட்டேன், அங்க வரமாட்டேன், இங்க வரமாட்டேன்ட்டு இப்படி எல்லாம் அடம்லாம் பிடிக்க கூடாது புரியுதா? சரி மீனாம்மா. மீனாம்மா, நான் உன்கிட்ட ஒண்ணு கேட்கட்டுமா? கேளுடா தங்கம், கேளு. என்ன ஆச்சு? ஏதோ ஒரு நெக்லஸ்ன்னு சொன்னீங்களா, அத கொஞ்சம் எடுத்து தரீங்களா? அது போட்டேன்னு வையா, இந்த Dress கொஞ்சம் நல்லா இருக்கும்ல. அப்போ சுத்தி சுத்தி உன் Dress நல்லா இல்லைங்கிறதுல தான் உன் மைண்ட் எல்லாம் இருக்கு. சரி ஓகே, உனக்கு அந்த நெக்லஸ் எடுத்திருந்தா நீ வர ரெடி தானே? அப்ப வேணா நான் வர்றேன். சரி, அப்ப நான் உனக்கு அந்த நெக்லஸ் தரேன், நீ போய் ரெடியா ஓடு. சரி மீனாமா. நல்ல வேளை மீனாமாவே தீபி சமாதானப்படுத்திட்டாங்க. என் கிட்ட எல்லாம் சமாதானப்படுத்த விட்டாங்கன்னா 4 நாள் ஆகும் அவ சமாதானம் ஆகுறதுக்கு. கண்டிப்பா இப்ப எப்படியோ என்கிட்ட பேச மாட்டான்னு நினைக்கிறேன். அவகிட்ட நம்மளும் பேசாம இருப்போம். அதுக்கப்புறம் நாளைக்கு ஊருக்கு போவேல எப்படியாச்சும் பேசிடுவா, அதை இதை சொல்லி பேச வச்சுக்கிடலாம். இப்ப பாப்பாவை சொன்னா பாப்பா அழுகுறத நிப்பாட்டவே முடியாது. ஆனா தீபி அழுவான்ட்டு நான் கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கல. எப்படி அழுதாலும் தெரியல, வாய் மட்டும்தான் இருக்கு இந்த தீபிக்கு, வேற ஒண்ணும் கிடையாது போல. நல்ல வேளை அழுறத மீனாமா நிப்பாட்டிட்டாங்க, இல்லைன்னா பெரிய கஷ்டமாயிடும். தீபி அழுறத பார்க்க எனக்கும் நல்லா கஷ்டமா தான் இருக்கு. இருந்தாலும் பாப்பாவை விட்டுட்டு அவகிட்ட எப்படி பேசுறதா? தனியா தான் பேசணும். அதுவும் இன்னைக்கு பேசக்கூடாது, திருவிழாலாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பேசிக்கிடலாம். இப்ப பேசினா அதுக்கும் ஏதாவது சண்டை போட்டுக்கிட்டே இருப்பா தீபி.